மகிழ் திருமேனி, நம்ம மகிழ் திருமேனி அவர்கள் பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட வெற்றிக்காக ரொம்பவே காத்திருக்காரு. இப்போ அவர் ஒரு பிரபலமான ஒரு படத்தோட நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு. அது என்ன பண்ணால், மலையாளத்தில் பெரும் வெற்றியை பெற்ற லூசிஃபர் அப்படிங்கிற படத்தோட இரண்டாம் பாகம் L2 Empuraan அப்படிங்கிற படம் தான். நம்ம பிருத்திவிராஜ் தான் அந்த படத்தை வந்து இயக்கியிருக்காரு. நம்ம மோகன்லால் ஆஸ் யூஸ்வலாக கலக்கியிருக்காரு. இப்போ இந்த படத்தோட விழாவில் நம்ம vidaamuyarchi படத்தின் இயக்குனர் மகிழ் திருமேனி கலந்துக்கிட்டு பல நெகிழ்ச்சியான கதைகளையும் விஷயங்களையும் சொல்லியிருக்காங்க. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தமிழ் சினிமாவுக்கும் மலையாள சினிமாவுக்கும் ஒன்றுபட்ட வரலாறுகள் உள்ளன. அது மட்டும் கிடையாது, நம்ம எல்லாருமே மோகன்லால் சாரோட நடிப்பை பார்த்து தான் வளர்ந்துருக்கோம். நான் குறிப்பாக அவருடைய படங்களை பார்த்து நடிப்பை பார்த்து தான் வளர்ந்துருக்கேன். அது மட்டும் கிடையாது, இந்த எம்புரான் படத்தோட வெற்றி வந்து இந்த படத்தின் டீசர்லேயே தெரியுது. ஏன்னா அவ்வளோ உழைப்பு, ஒரு டீசருக்கு எவ்வளோ மெனக்கணுமோ அதை எல்லாத்தையும் தாண்டிய ஒரு உழைப்பை வந்து போட்டிருக்காங்க. அந்த டீசர் பார்க்கும்போது தெரியுது, இந்த படம் மலையாளத்தில் மட்டும் இல்லை எல்லா லாங்குவேஜிலும் மிகப்பெரிய வெற்றி அடையும் சொன்னவர் கடைசியாக அஜித்துக்கு கொடுக்கப்பட்ட பத்மபூஷன் விருதை பற்றி கரெக்டாக டாபிக் வந்தார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது இந்த மேடையில் இந்த சூழ்நிலையில் நம்ம அஜித் சாரை பற்றி பேசியே ஆகணும். என்னென்னா, அஜித் சார் வந்து இன்னைக்கு பத்மபூஷன் வாங்கியிருக்காரு, அதை பற்றி நம்ம எல்லாருமே பேசணும். ஸோ அவரை பாராட்டணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அஜித் சார் தான் என்னையும் கை தூக்கி விட்டார். எத்தனையோ பேருக்கு கை கொடுத்து லைஃப் கொடுத்துருக்காரு, அதுதான் உண்மை. ஸோ அப்படி வந்து ஒரு இக்கட்டான சூழலில் இருந்த இந்த மகிழ் திருமேனியை அஜித் சார் என்னுடைய அந்த வாழ்க்கையே வந்து மேலோங்கிற அளவுக்கு பல உதவிகளை செஞ்சுருக்காரு. ஸோ இன்னைக்கு வந்து அஜித் சார் தூக்கி விட்டதால தான் நான் இந்த மேடையில் நிற்கிறேன், உங்கள் முன்னாடி நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு பூதாகரமான விஷயத்தை சொல்கிற மாதிரி வந்து ரொம்ப மென்மையாயிட்டார், சாப்பிட்டாரு. ஸோ அஜித்தோட இந்த உதவிகளையும் இந்த மனப்பான்மையும் வந்து பார்த்தீங்கன்னா பாரபட்சமே இல்லாமல் பார்த்து எல்லாரும் வந்து மெய் சிரிக்கிறாங்க, அவரை பாராட்டியும் தள்ளுறாங்க.